வணக்கம், நான் சிவில் இன்ஜினியர் Arun Kumar பேசிகிட்டு இருக்கேன். இப்போ நம்ம திருவள்ளூர் கன்சல்டிங் சைட்டில் ரூப் ஸ்லாப் பற்றின வீடியோ சீரிஸ் பார்த்துட்ருக்கோம். லாஸ்ட் வீடியோவில் கிராங்க் ஹைட் எவ்வளோ இருக்கணும்னு சொல்லியிருப்பேன். இந்த வீடியோவில் ஒரு சில பாயிண்ட்ஸ் இருக்குது, அதையும் பார்த்துடலாம். ஸ்லாப் ராடை பொறுத்த வரைக்கும் அவுட்டரில் எப்படி இருக்கணும்னா ஒரு கிராங்க் ராடு ஒரு எக்ஸ்ட்ரா ராடுன்னு வரும். இதுவே மிடில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லாப்லேருந்து வர கிராங்க் ராடு இந்த ஸ்லாபோட ஒன் ஃபோர்த் அளவுக்கும், இந்த ஸ்லாப்லேருந்து போகிற கிராங்க் ராடு அந்த ஸ்லாபோட ஒன் ஃபோர்த் அளவுக்கும் நீட்டியிருப்போம். இதில் இதுதான் கான்செப்ட். அப்புறம் பீமில் ஏறுற கிராங்க் ராடை பைண்டிங் ஒயர் போட்டு நல்லா கட்டிடணும். அப்புறம் கிராங்க் போர்ஷனில் நமக்கு டாப் டிஸ்ட்ரிபியூஷன் ராடு பத்து இன்ச்சு ஸ்பேஸிங்கில் எயிட் எம்எம் டயர் ராடு கொடுத்தாலே போதும். இந்த டாப் எக்ஸ்ட்ரா பார் அந்த ஸ்லாபோட முழு அளவுக்கும் இல்லாமல் ஒன் பை டூ அளவோட ஒரு மூணு இன்ச்சு கூடுதலாக வச்சு கட் பண்ணாலே போதும். இந்த ரூப் ஸ்லாபில் நாங்கள் ஸ்பெஷலாக பண்ணக்கூடிய விஷயம் கிராங்க் ராடையும் எக்ஸ்ட்ரா ராடையும் அவுட்டரில் எல் அடித்து பீம் மேலே உட்கார வைக்கிறது. இதனால் பில்டிங்க்கு வந்து எக்ஸ்ட்ரா ஸ்டெபிலிட்டியும் கிடைக்கும். இந்த மாதிரி பில்டிங்கோட அனைத்து வேலைகளையும் கன்சல்டேஷன் முறையில் quality யாக எடுத்து போயிட்டுருக்கோம். உங்களுக்கு இந்த சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.